நீதி கட்சியை குழு கூட பாத ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பி வீட்டில பண்பாளர் பழனி ராஜன் அவர் வந்தார் இப்போ பயணிகள் தயாரித்தார் நம்ம கூட நம்ம பயணிகள் பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களே வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூற விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்கணும் என்ற அவரோட பலவீனமாக ஆகிவிடக் கூடாது இதுதான் ஏன் சொல்லணும்னா அது அவருக்கே தெரியும் நம்மளுடைய எதிரிகளின் வெறும் வாயம் இடக்கூடிய அவர்கள் அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அது ஆவலாக அவலாக ஆகிவிடக்கூடாது என்பதை கடகத் தலைவராக மட்டும் அக்கறை கொண்டவனாகவும் அறிவுரை வழங்க என் சொல்லை தட்டாத பேட்டியார் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட இயக்கத்துடைய வேறாக விளங்கும் நீதி கட்சியினுடைய முன்னோடிகள் ஒருவரான திராவிட அறநிலையாளர் தமிழகத்தில் பேட்டி ராஜன் அவர்கள் குறித்த வாழ்வே வரலாறு நுழை நீதி கட்சியினுடைய வலைதளத்தில் உருவான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து நான் வெளியிடுவதே என்னுடைய வாழ்நாள் கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக நான் கருதுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோட வாழ்க்கை தலைவர் தமிழ்நாட்டின் மினிஸ்டர் தகுதியோடு அந்த பெருமையோடு நான் வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நீதி கட்சி என்றாவது ஒரு நாள் இதற்கு பழிக்கு பழி வாங்குவோம் பீடித்தரது அவர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகள் கழிச்சு திராவிட முயற்சி கழகம் வரலாற்று வெற்றியை பெற்றப்போ பள்ளிக்கு பழி வாங்கப்பட்டதுன்னு என்று சொன்னார் திமுக கழகத்தோட எதிர்த்திய வெற்றிய நீதி கட்சிகளுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபடியும் விளந்ததுன்னு அவர் சொல்லி மகிழ்ந்தார் மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் செயல்பாடுகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல திமுகவுக்குதான் மக்கள் வாக்களிக்கணும் பெரும்பான்மை வளத்தோட கழகாட்சி தான் அமையும் அறிக்கை வெளியிடுவதற்கு காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட இயக்க தலைவராக இருந்தவர் தான் பி டி ராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு பேரறி தலைவர் கலைஞர் அவர்களும் பி டி ராஜன் அவர்களை போட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி வந்து கழக அமைச்சர்களுக்கெல்லாம் நீதி கட்சி சார்பில் ராயபேட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஹோட்டல பீடி ராஜன் ஒரு விருது அண்ணா சொன்னார் தனது பெரியாரின் சமூக சீர்தலை கருத்து நிறைவேற்ற குறிப்பிட்டு குறிப்பிட்டு தமிழக பீடி ராஜன் போன்ற பெருந்தளவர்களின் ஆலோசனை அடிப்படையில் எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார் பீட்டி ராஜன் அவர்களை அவர்களுடைய அரிய ஆலோசனைகளை நிறைவேற்றி வைக்கும் செயல் வடிவமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தலைவர் கலைஞர் சொன்னார் அந்த வழித்தடத்தில் தான் நாமும் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் பிடி எண்பத்தி ரெண்டாவது பிறந்தவர்கள் அப்படின்னு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரவர்கள்

விழாவில் அழைப்பதற்கு நீதி கட்சியினுடைய இறுதி தலைவராக இருந்த அவர் போட்டிருக்க நல்லா ஞாபகம் நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது இன்னும் சொல்றேன் நீதி கட்சி நீட்சி தான் இந்த ஆட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி விளந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நாடாளுடைய நீதிக்கட்சியின் பாரம்பரியத்தில் வளர்ந்து கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டலின் முறை பெரியவர்கள் தொடங்கிய சுயமயா இயக்கம் தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதி கட்சியினுடைய பொது கூட்டத்தில் இன்றைய திமுகவினர் நம்மளுடைய வாதிசிதான் பிடிராஜன் அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அடுத்த சொல்றேன் திராவிடம் என்பது நீதிக்கட்சியினுடைய தொடர்ச்சியான ஆட்சிதான் வீணர்களுக்கு நம்முடைய அமைச்சர் பயணிகளில் தயாராக மட்டும் வாரிசு இல்ல நானும் வாரிசுதான் திராவிட வாரிசுகள் திராவிட வாரிசுகள் சிலருக்கு எது எரியுது அவங்களுக்கு எரிட்டு எப்படி திராவிடத்தில் கை குழுவை பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பேர் காலத்திலையும் நீதி கட்சியை குழு தோண்டி பார்த்து ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பி டி ராஜனுடைய தொடர்ச்சியா பண்பாளர் பயணிகள் ராஜன் அவர் வந்தார் இப்போ பயணிகள் தியாகராஜன் நம்ம கூட இருக்கார் நம்ம பயணிகள் தியாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூட விரும்புவது இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்கும் அவர்களை பலவீனமாக ஆகிவிடக்கூடாது இதுதான் அது அவருக்கு தெரியும் நம்மளுடைய எதிரிகள் வெறும் வாயை மண்டலக்கூடிய அவங்க அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அதன் ஆவலாக அவராக ஆகிவிடக் கூடாது என்பதை கடலகத்திற்காக மட்டும் என் சொல்லை திறக்காத பேட்டியார் அறிவுரையின் திராவிட அறநிலையாளர் பி டி ராஜன் அவர்கள் குறித்த இந்த வாழ்விலை வரலாறு நூல் மிகப்பெரிய வரலாற்றில் கருதொள்ளும் தனிப்பட்ட ஒரு மனிதரின் வரலாறா இல்லாம ஒரு நூற்றாண்டினுடைய வரலாறா நீதி கட்சிகளுடைய வரலாறா நீதி கட்சியினுடைய முன்னோடிகள் நீதி கட்சி சாதனைகள் இருக்கும்னு எல்லா தர பிரச்சனையும் இந்த நூல் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம் இப்படி ஏற்பட்ட கருணூலத்தை உருவாக்கின பயணிகள் தயாராக அனைவருக்கும் என்னுடைய பாராட்டீர்கள் வாழ்த்தீர்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறுன்னு சொல்ல முடியாது சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல முடியும் அப்படி இப்படிப்பட்டவர்தான் பி டி ஆஜரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அரசர் பி முதுசாமி ஆகியோர் அமைச்சருடைய அமைச்சர் சென்னை மாகாணத்திற்கு முதலமைச்சர் தனது பெரியார் நடத்தின முதலாவது மாநாட்டில் குடியேற்றத்துடைய அந்த அமைப்பை அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீகவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலும் வென்று மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் வரலாறு வாழ்ந்து வரலான் பிடி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனை நிலைகளை பட்டியலிட்டு போகலாம் அவருடைய ஆட்சிதான் கூட்டுறவுத்துறை பொதுப்படித்துறை பதத்த காலநிலைத்துறை ஆகியவை இணைமைச்சு கூட்டுறவு சட்டத்தை ஏற்றினார் நிலவர வங்கியை தொடங்கினார் சிறுதொழில் வளர்ச்சிக்கு சட்டம் கொண்டு வந்தார் மதுரை தமிழ்ச்சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலே அந்த காலகட்டத்தில் வளர்த்தார் அரசியல் பள்ளியோடும் ஆன்மீக பள்ளியும் நினைச்சார் மதுரை மீனாட்சியன் கோயில் வடவழி முருகன் கோயில் பழமதி சோழ அழகிய கோயில்களுக்கு பல்வேறு திருப்பணிகளை செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்ட மேலவை உறுப்பினரான இந்திய தீர்ப்பு மாநாட்டில் தலைமை உரையாற்றினார் பிடி ஆள் சமூக நிதி சமத்துவம் மாநில சுயாட்சி இந்திய கூட்டாட்சியாக தமிழ் மணியின் பரப்பி ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் அதன் மிக சிறப்பாக செஞ்ச தலைவர்கள முக்கியமானவர் பிடி ராஜன் அவர்கள் நீதி கட்சியினுடைய பெயர் திராவிடர் கழகமாக மாற்றுக்கூடியவர் பெரியார் எடுத்தப்போ பிடி ராஜன் அவர்கள் அதை ஏற்காமல் அதே பேருடன் தொடரணும் சொன்னார் சொன்னாலும் திராவிட இயக்கத்தோட அடிப்படை கொள்கையிலிருந்து எந்த காலத்திலையும் அவர் மாறவே இல்லை அவருடைய பேச்சும் எழுத்தும் இந்த நூல தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி போராட்டப்போ போ தமிழில் அவர்கள் பேசிய போது சொன்னார் நாம் இந்திய எதிர்ப்பாளர்கள் அல்ல இந்திய திரிபவர்கள் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கு வழக்கமாக பேசியவர் அவர் அன்னைக்கு சொன்னத நாம் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம் மனோபாவமும் மாறல நம்மளுடைய போராட்ட போராட்டமும் ஓயல இன்னைக்கு மாறி தவிர மாறியிருக்க உள்ளமும் இளைமும் மாறல அல்லது மாறும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது தொடரும் ஈழாயிரம் ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பாளர்களாக இருக்கிறவங்களுக்கும் மறுக்கிறவர்களுக்கு இடையே இந்த போராட்டம் தொடர்ந்து இருக்கிறது அந்த உணர்வின் வெளிப்பாளரான் திருவள்ளுவர் அண்மையில் நான் பேசும்போது சொன்னேன் தமிழ் மண்ணை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது என்று உறுதியோடு சொன்னேன் தமிழக பீட்ராஜன் அவர்கள் பலத்திற்கு கட்ட சொல்லியிருக்கிறார் அதில் ஒன்று வெற்றியோ தோல்வியோ வேற எது நிற்க நிலை மாறாது என்ற அப்படித்தான் திமுகவும் நமது திராவிட அரசும் கம்பீரமாக இருக்கிறது நம்மளுடைய தலைமைக்கும் மன உதவிக்கும் பொருள்களை பிடிப்பிற்கும் போன்ற திராவிட தலைவர்கள் நம் தமிழ் மனித இருக்கிற விதைதான் காரணம் பேசும்போது முன்னாள் அவர்கள் சொன்னார் உங்கள் கையில் இருக்கிற இருக்கு மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தொடரலாம் மறையலாம் பல்லரசு எழுச்சி பிறகலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி அடையலாம் ஆனால் அந்த கட்சி எந்த கொள்கை அடிப்படையில் தோன்றியதோ அந்த கொள்கை என்றைக்கும் நிலைத்து நிற்கும் தமிழ் சொல்லியிருக்கிறதுக்கு இந்த அரங்கில் இருக்கிற நாமும் கோடிக்கணக்கான மக்கள் ஆதரவாக உருவாகி இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் தான் சாட்சி பீட்டராஜன் அவர்கள் சொல்வார் திராவிட இயக்கத்துடைய கொள்கையை பேச ஒரே ஒருவர் உறுதியோடு இருந்தால் போதும் அந்த கொள்கையை வளர்ந்து விடும் என்று சொன்னார்